கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உலகநாயகன் கமலஹாசன் இணைந்து ஒரு படம் பண்ண போகிறார்கள் அப்படின்னு கமலஹாசனே வந்து சைமா அவார்டில் வந்து அதை அறிவிச்சிட்டாரு. ஆனால் ரஜினி கிட்ட இருந்து எந்த தரப்பு பதிலும் இல்லை. இப்போ கமலுக்கு ஒரு பெரிய ஆசை, ஏன்னா ஒரு 70 வயசுக்கு மேலே ஆயாச்சு, ரெண்டு பேரும் இன்னும் வந்து லைம் லைட்ல இருக்காங்க. அதுவும் ரஜினி வந்து ஒரு உச்சத்துல இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணா எப்படி இருக்கும், அதுவும் வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சேர்ந்து பண்ண போகுது அப்படின்போது இல்லை, இதுக்கெல்லாம் ரஜினி ஒத்துக்க மாட்டாரு. அலாவுதீன் அற்புத விளக்கு பிறகு வந்து தனித்தனியா தனித்தனி பிஸ்கெட்டை சாப்பிடுவோம், நம்ம பாதி பாதி வேணாம் அப்படின்னு கமல் சொன்னவர் தான் ரஜினிக்கு அதெல்லாம் இல்லை, ரஜினி படம் ரஜினி படமா தான் இருக்கணும், இதெல்லாம் சும்மாங்க. அதில் லோகேஷ் கனகராஜ் இயக்கப்படுகிறாரு, கமலோட விருப்பமா இருக்கலாம், இதெல்லாம் சும்மா வந்து வதந்திங்க அப்படின்ட்டாங்க. ஏர்போர்ட்டு கேரளாவுக்கு ஜெயிலர் 2க்காக போனவர் வந்து சொல்லிட்டார் வந்து ஓப்பனாகவே, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ராஜ்கமல் பிலிம்ஸ் ரெண்டு பேரும் தயாரிக்கிறாங்க. ஒரு பக்கம் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், இன்னொரு KH Kamal Haasan, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றோம். ஆனா நல்ல கதை, நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல டைரக்டர் வேணும் அப்படின்னு சொன்னதுதான். இன்னும் முடிவாகல டைரக்டர்னு இந்த இடத்துல தான் போட்டு உடைச்சாச்சு. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தெளிவான மனிதர் என்பதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. வந்து மிக தெளிவான மனிதர் அது. ஏன்னா சுத்தி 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 லோகேஷ் தாங்க அதை இயக்க போறார், லோகேஷ் தான் இயக்க போறாரு. ஏன்னா விக்ரம்னு ஒரு இட்டு கொடுத்தாரு லோகேஷ். அதனால வந்து கூலியும் வந்து ஒரு மோசமான படம் கிடையாது. ஆனாலும் வந்து இந்த ரெண்டு பேரும் இணைக்கிறது லோகேஷ் கையில தான் இருக்குது போது அதை வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப யார் டைரக்டர் அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வந்தாச்சு. இதெல்லாம் மீறி இந்த கூலி படத்தை இன்னும் சரியா எடுத்திருந்தா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் மனசுல ஒரு இடம் பிடிச்சிருக்கலாமே. எங்க நெல்சனுக்கு போய் அவர் ஜெயிலர் 2 எடுக்கிறாரு. நெல்சன் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விடுறாரு, இந்த படம் சம்பந்தமா நான் எந்த வித எதிர்பார்ப்பையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன், இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன் அப்படின்றாரு. அது மிகப்பெரிய புத்திசாலித்தனம். ஏன்னா பீட்ஸ்னு ஒரு படம் எடுத்தாச்சு, அந்த படம் வந்து தோல்வி படம் அப்படின்னு சொன்ன பிறகு இங்க ஜெயிலர்ல கமிட் ஆயாச்சு, ஜெயிலர்ல இருந்து வெளியே அனுப்ப போறாங்க, டைரக்டர் மாத்த போறாங்க, இந்த ப்ராஜெக்டே வந்து டிராப் பண்ண போறாங்கன்னு சொல்லும் பொழுது அதனுடைய விழாவில் வந்து ரஜினி பேசுறாரு. இதே பிரச்சனை எனக்கு வந்து அந்த படம் சம்பந்தப்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட எல்லாம் பேசினப்போ, சார் படத்துக்கு வந்து விமர்சனம் முன்ன பின்ன வந்திருக்கலாம், ஆனா ரெவன்யூல எந்த குறையும் வைக்கல, இது போதும் நெல்சன் இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் ஜெயிலருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் ரஜினிகாந்தும் தான். ஏன்னா எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் அவர் போய் உட்காந்துருக்காரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு கோ டைரக்டரா போய் உட்காந்துருக்காரு. அதனால தான் இன்னைக்கு ஜெயிலர் 2 வந்து நெல்சன் வந்து எந்த விழாக்கள்லையும் பார்க்க முடியுதா பாருங்க, வந்து எந்த இடத்துல வாயை பிடுங்க முடியாது. இது இன்னொரு பொன்னான வாய்ப்பு, நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணவே கூடாது தலைவா அப்படின்னு அந்த பக்கம் போயாச்சு. வந்து ஒரு சமயம் வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் அப்புறம் ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிற ரஜினி கமல் படத்தை நெல்சன் இயக்குவாரா, மேபி ஜெயிலர் 2 ஒரு தாறுமாறான வெற்றி ஆகி போச்சுன்னு வச்சுங்க, தூக்கி போடுங்க, தானே சினிமா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் டைரக்ட் பண்ண போகிறார், அப்புறம் வந்து அட்லி அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது. வந்து இதெல்லாம் மீறி இந்த ரெண்டு ஜாம்பவான்களை மேய்க்கிறதுக்கான ஒரு விஷயம், மேய்க்கிறதுன்றதை தாண்டி இந்த ரெண்டு ஜாம்பவான்களை எப்படி வேலை வாங்குறது, அவங்களுடைய மூடை புரிஞ்சுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா.
அது எல்லாராலும் முடியாது. வந்து இப்போ ஒரு எஸ்பி முத்துராமன் வச்சுக்க, ரஜினி கமல் ரெண்டு பேரையும் வச்சு படம் பண்ணிடுவாரு. ரெண்டு பேருக்குமான விஷயம் என்னன்னு தெரியும். வந்து ரஜினி எந்த இடத்துல மூட் அவுட் ஆவார், எந்த இடத்துல ரொம்ப குதூகலமா இருப்பாரு, அவருக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள், அவருக்கு எந்த ஷூட் வந்து பிடிக்கும், கமல் வந்து எப்படி ட்ரிகர் ஆவாரு, இதெல்லாம் தெரியும். ராஜசேகர்னு ஒரு டைரக்டர் இருந்தார், இறந்துட்டாரு. ரெண்டு பேரையும் வச்சு சூப்பர் டூப்பர் இட்டு கொடுத்தவர் வந்து. இதுக்கு என்னன்னா அனுபவம் தான் காரணம் வந்து. அப்படி இருக்கும்பொழுது இந்த இவங்க நல்லா இப்ப சீன் பண்ணுவாங்க, நல்லா கதை பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கு வந்து என்ன வேணுமோ அதை கொடுப்பாங்க, ரைட்டு. ஆனா இவங்களை எப்படி வேலை வாங்குறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இப்ப ரீடேக்குன்ற ஒரு விஷயத்தை போய் கேட்க முடியாது இல்ல. இப்ப ரஜினி ஒரு ரீடேக் பண்றாரு, இல்ல ரஜினி கமலை சேர்ந்து ஒரு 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 சீன் வந்து தப்பா அமைஞ்சு போது சார் ஒன் மோர் அப்படின்னு கேட்கும் போது வாய்ப்பு இல்லை. அந்த இடத்துல KS Ravikumar direction மேற்பார்வையாளராக இருப்பார்னு இப்ப ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டைரக்ஷன் கிடையாது, அவர் பார்த்துப்பாரு. ஏன்னா KS Ravikumar மாதிரி ஒரு வேலை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர் கிடையவே கிடையாது. நீங்க தசாவதாரம் மாதிரியான படங்கள்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. படையப்பா மாதிரியான படம்லாம் வந்து அது ரவிக்குமாரால மட்டும்தான் முடியும் வந்து. அதனால வந்து அவர் டைரக்ஷன் மேற்பார்வை அப்படின்போது சரி, என்ன கூலி வந்து ரஜினிக்கு திருப்தியான படமா அப்படின்னா திருப்தியே கிடையாது. அவர் முகத்துல வந்து இதுவே கிடையாது. நமக்கும் அது அந்த இதுதான். ஏங்க ஒரு ஏ சர்டிபிகேட்டை கொண்டு வந்து ஒரு டைரக்டர் வந்து பீம்பா சேர்க்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயம். சரி, அப்ப ப்ரொடக்ஷன் நிறுவனம் அதை நடிச்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் எதுவும் சொல்லி அப்படின்னா ரெண்டு பேருமே டைரக்டருக்கான ஒரு சன் பிக்சர்ஸ் டைரக்டர் கையிலேயே கொடுத்தாச்சு. ரஜினிகாந்த் வந்து டைரக்டர் பார்த்துன்னு கொடுத்தாச்சு. ஆனா தியேட்டருக்கு வந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் பூரா குழந்தைங்களை பூரா வெளியே அமிச்சிட்டாங்க. வந்து வெளியே அனுப்பல, உள்ள சேர்க்கல, கிளம்புங்கன்ட்டாங்க. இது எவ்வளவு பெரிய டிராபேக் இது. ஓடிடியில படம் பார்த்தவங்களாம் ஏம்பா இதுக்கு ஏன் ஏ கொடுத்துருக்காங்க வந்து, இதுக்கு நிறைய இடங்களை காம்ப்ரமைஸ் ஆயிருக்கலாமே, நிறைய இடங்களை வந்து வெட்டு மியூட்டு இதுக்கெல்லாம் ஒத்துக்கின்னு இருக்கலாமே அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி கூலியை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல படம், ரைட்டு, நல்ல ரசிகர்களுக்கான படம். ஆனா ஸ்கிரீன் பிளே அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் மீதான ஒரு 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 குற்றச்சாட்டு கூட சொல்ல, விமர்சனம் கூட சொல்ல என்னன்னா, நல்லா கதை பண்றாருப்பா, நல்லா ஒரு மாதிரி நடிக்க வைக்கிறார் பெரிய ஆட்கள்லாம் வந்து, ஆனா அவருக்கு ஸ்கிரீன் பிளே பண்ண தெரியல அப்படின்னு. எங்க மணிரத்னம் ஒரு பெரிய ஜாம்பவான்ங்க வந்து. மணிரத்னம் ஒரு பெரிய ஜாம்பவான். அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் வந்து திரைப்பட இயக்குனராக ஆனதற்கு காரணம் என்னன்னா, எந்த படம் தெரியுங்களா அப்படின்போது எல்லாரும் வந்து ஏதோ ஒரு ஃபாரின் படத்தை சொல்ல போறாரு அப்படின்னு பெரிய இதுவா காத்துட்டு இருக்கும்போது பாக்கியராஜ் நடித்து இயக்கிய அந்த 7 நாட்கள் படம் ஒரு சின்ன ஒன்லைன் தான் அது. ஆனா ஸ்கிரீன் பிளேல வேற விதத்துல கலக்கியிருப்பாருன்னு வந்து அதான் மணிரத்னத்துடைய பெரிய. அவர் நினைச்சிருந்தா ஏதாவது ஒரு படத்தை, ஹாலிவுட் படத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு யூரோப் படத்தை சொல்லியிருக்கலாம் வந்து. அந்த 7 நாட்கள் தான் என்ன அப்படியே மாத்துச்சு. நீங்க அந்த 7 நாட்களை போய் பாருங்க, அப்படியேப்பட்ட ஒரு படம் வந்து. என் காதலி உனக்கு மனைவி எல்லாம் உன் மனைவி எனக்கு காதலி ஆக முடியாது, அவ்வளவுதான். அதுதான் அந்த ஸ்கிரீன் பிளே வித்தை தான் மிகப்பெரிய வித்தை. அது லோகேஷ் விட்டுட்டாரு.
விட்டுட்ட பிறகு அது விட்டுட்டார் ரைட்டு. அதன் பிறகு கொடுத்த இன்டர்வியூ இருக்கு இல்லைங்களா, நீங்க படத்துக்கு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்தாரு, கண்ணாமண்ணான்னு கொடுத்தாரு வந்து. அது படத்துக்கு பார்த்தீங்கன்னா கூலி படத்துமா சம்மந்தமா பேசல, அது முன்னாடி இப்ப நான் விஜய் படம் சம்மந்தமா தான் அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருந்தார். அது கூலியில கொஞ்சம் தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. படம் முடிந்த பிறகு 150 ரூபா கொடுத்து பார்க்குற ரசிகனுக்கெல்லாம் நான் வந்து கதை பண்ண முடியாது, ஏன் என்ன கதை பண்ணணும் அதை தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி இதனால வந்து உண்மையிலே ரஜினி டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறார். இதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க நெல்சன் பாருங்க, ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் எந்த விழாக்களையும் பார்த்துருக்க மாதிரி, எந்த பிரஸ் மீட்லையும் பார்த்துருக்க மாதிரி, எந்த மீடியா முன்னாடி நின்று இருக்க மாட்டாப்ல. அது ஒரு பெரிய பலம் வந்து. ஆனா இந்த படம் கூலிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த கல்லூரி விழாவா இருக்கட்டும், எந்த ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், எங்கேயாவது எங்க மைக்கு போட்டாலும் வந்து அந்த படத்துக்கு எதிராக பேசுனது வந்து ரஜினி பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டார். இப்ப அதுதான் அந்த கோபத்தோடைய வெளிப்பாடு தான். ரைட், ஓகே, அதை வெளிப்பாடா தாண்டி வந்து இது கண்டிப்பா ஒரு இயக்குனர் கண்டிப்பா ஒரு திரைக்கதையில பலமா இருக்கணும். அதெல்லாம் தாண்டி அமீர் கான் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க பெரிய ஹைலைட். நான் நடிக்க வந்தது ரஜினி சாருக்காக தான், ஆனா நடிச்சு முடிச்ச பிறகு நான் பாம்பேல போய் படத்தை பார்க்கற எனக்கே வெக்கமாயிடுச்சு. எவ்வளவு பெரிய நடிகருங்க வந்து அமீர் கான் வந்து அண்ணா ஒரு பீடி இருக்குமா அப்படின்னு ஒரு டயலாக் பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயம் வந்து இது அமீர் கானுக்கு வருத்தமான ஒரு விஷயம் தானே. அவர் என்னன்றாரு, ரஜினிகாந்த் இருக்காரு வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு இந்தியாவுடைய ஐக்கான் இருக்காரு, அவரை நம்பி நான் வந்தேன் நான் ஓகே, இதுக்கப்புறம் என்ன கதை கேட்க வேண்டியது இருக்குது. ஒரு ஜெயிலர்ல பார்த்தாச்சு, ஒரு சிவராஜ்குமார், மோகன்லால், ஒரு விநாயகன், இவங்கெல்லாம் பார்த்தாச்சு நானு. அதனால என்ன இருக்குது வந்த பிறகு என்னை வந்து ஒரு காமெடி நான் மாத்திட்டாரு டைரக்டர்னு. இதே பிரச்சனை தான் லியோ சமயத்துல, லியோ முடிஞ்ச பிறகு சஞ்சய் தத் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருப்பாரு மும்பையில. லியோவில் அவ்வளோ பில்டப் கொடுத்தாங்க, அவ்வளோ இது பண்ணாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு அப்படி ராஜா உபச்சாரத்தோட எல்லாம் கூட்டு போனாங்க, அங்க நில்லுங்க இங்க நில்லுங்கன்னு பார்க்க வச்சாங்க. முழு படத்தையும் பார்த்த உடனே எனக்கே கொஞ்சம் வெக்கமாயிடுச்சு, நான் என்ன கோமாளியா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மழுப்பி இது பண்ணி சமாளிச்சுட்டு இருப்பாரு வந்து. உண்மையில அவ்வளோ பில்டப் இருந்துங்க சஞ்சய் தத். சஞ்சய் தத் எப்படியாப்பட்ட ஒரு நடிகர் வந்து ஒரு வில்லனா, அவ்வளோ பெரிய வில்லனா அந்த படத்துக்கு எப்படி யூஸ் பண்ணியிருக்கணும். இந்த கோபம் தான் ரஜினிக்கு, இந்த கோபம் தான் ரஜினி ரசிகர்களுக்கு, இந்த கோபம் தான் சன் பிக்சர்ஸுக்கு. ஏன்னா சன் பிக்சர்ஸ் ரஜினி அப்படின்னு ரெண்டு பொக்கிஷங்கள் இப்படி கையில கிடைச்சிருக்கும் போது அதை தூக்கி யாராவது வந்து ரோட்ல போட்டு உடைப்பாங்களா? அப்படி உடைச்சதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து ரைட்டு. யார் அந்த ரெண்டு ஜாம்பவான்களை இயக்கக்கூடிய அந்த இயக்குனர்கள் யார் அப்படின்னா என்னுடைய அனுமானம் தான். ஒரு அட்லியா இருக்கலாம், பிரதீப் ரங்கநாதா இருக்கலாம். அப்புறம் வந்து நான் உண்மையிலே விரும்புறது பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து பிரமாதமான படங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பேட்ட படத்தை எடுத்து பாருங்க, ஒரு அசல் அக்மார் ரஜினி ரசிகனால் மட்டும்தான் அந்த படத்தை எடுக்க முடியும். ஆனால் இதெல்லாம் மீறி எனக்கு வந்த சோர்ஸ் என்னன்னா டைரக்ஷன் மேற்பார்வை KS Ravikumar என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டு பேரும் அதை தான் விரும்பியிருக்காங்க அப்படின்னு. இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா மிக விரைவில். இது மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும். குறிப்பாக ஜெயிலர் ரிலீஸுக்கு பிறகு, ஜெயிலர் 2 ரிலீஸுக்கு பிறகு அவரே சொல்லியிருந்தார், ஒரு ஜூன் மாதம் வாக்கில் அந்த படம் ரிலீஸ் ஆகணும். ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த பிறகு இந்த ப்ராஜெக்ட் வந்து மேலே வரும். வரும்பொழுது இது ஒரு பிரம்மாண்ட படமாக இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.